பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் நண்பராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என் கர்த்தருடைய பிள்ளைகளே, தகுதியற்ற ஒரு மனிதனை தான், சமுதாயத்தால் ஒதுக்கப்படுகிற ஒரு மனிதனை கர்த்தர் தெரிந்தெடுத்து உயர்த்த வல்லவராயிருக்கிறார். தாவீதை பாருங்கள், எல்லாவற்றிலும் ஒதுக்கப்பட்டவராயிருந்தார். ஆடு மேய்த்து கொண்டிருந்தார். அந்த ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீதை தான் தேவன் சாமுவேல் தீர்க்கதரிசியை கொண்டு அபிஷேகம் பண்ணி இஸ்ரவேல் அனைத்திற்கும் ராஜாவாக ஏற்படுத்தினார். அதே போலதான் உன்னுடைய வாழ்க்கையிலே எல்லாராலும் நீ தகுதியற்றவன் என்று பெயர் பெற்றிருக்கலாம். உன்னை ஒதுக்கி வைத்திருக்கலாம். உன்னை எந்த ஒரு காரியத்திலும் முன்னிறுத்தாதபடிக்கு எல்லாவற்றிலும் ஓரம் கட்டி கொண்டிருக்கலாம். ஆனால் தேவன் உன்னை தான் பார்த்து கொண்டிருக்கிறார். உன்னை தான் தகுதியுள்ளவன் என்று கண்டறிந்திருக்கிறார். உன்னை தான் என் கர்த்தர் அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். ஆகவேதான் தாவீது அரசர் 1 நாளாகமத்தின் புத்தகம் 29வது அதிகாரம் இப்படியாக வேண்டுதல் பண்ணுகிறார். அதிலே 12ஆம் வசனத்திலே, ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது, தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர், உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும் என்று சொல்லி தேவனை துதித்து மகிமைப்படுத்துகிறார். என் கர்த்தருடைய பிள்ளையே, தேவனால் ஒருவனை உயர்த்த முடியும். தேவன் ஒருவனை கண்டெடுத்தால், ஒருவனை தெரிந்தெடுத்தால், அவன் எப்பேற்பட்ட வாழ்க்கையில் இருந்தாலும் அல்லது அவள் எப்பேற்பட்ட வாழ்க்கையில் இருந்தாலும், யாராக இருந்தாலும் கர்த்தருடைய கரம் அவர் மேல் இறங்கும் பொழுது கர்த்தர் அவனை உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். ஆகவேதான் இப்படி ஸ்தோத்திரம் பண்ணி விண்ணப்பம் பண்ணுகிறார். ஆடு மேய்த்துக் கொண்டிருந்தவனை தேவன் அரியணையில் அமர வைத்தது போல இன்றைக்கு தகுதியற்ற உன்னை, வேலையில்லாத உன்னை, எல்லாவற்றையும் இழந்த உன்னை ஐஸ்வர்யவனாய் மாற்றவும் மேன்மைப்படுத்தவும் என் கர்த்தரால் ஆகும் என்று தேவன் உனக்கு வாக்கு கொடுக்கிறார். அவராலே தான் கனமும் மகிமையும் வருகிறது. இன்றைக்கு வாழ்க்கையிலே உனக்கு கனமினப்படுத்தலாம், எல்லா இடத்திலும் உன்னை குறித்து அவதூறாய் பேசலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நான் மேன்மைப்படுத்துவேன், உன்னை நான் தெரிந்தெடுத்திருக்கிறேன், உன்னை நான் உயர்த்துவேன், உன்னை நான் பலப்படுத்துவேன், உன்னை எல்லாவற்றிற்கும் அதிகாரியாக மாற்றுவேன், உன்னை ஆளுகை செய்யும்படியான அதிகாரத்தை உனக்கு தருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கும் எல்லாவற்றையும் இழந்து வெறுமையாய் காணப்பட்டு கொண்டிருக்கிற உன்னை தான் கர்த்தர் அழைக்கிறார். தாவீதை தேவன் அழைத்தது போல உன்னை கர்த்தர் தெரிந்தெடுத்திருக்கிறார். இன்றைக்கு தகுதியற்ற உன்னை தேவன் தகுதியுள்ளவனாய் மாற்றி எல்லாவற்றிற்கும் முன்பதாக, எல்லாருக்கும் முன்பதாக உன்னை மேன்மைப்படுத்தப் போகிறார். நீ இழந்ததை எல்லாம் திரும்பவும் பெறுபடி செய்ய போகிறார். கர்த்தர் தாமே உன்னை மேன்மேலும் உயர்த்துவாராக. God bless you.